எப்பா வா எப்பா ஏப்பா வாயில் வாயில் தள்ளி
என்ன இல்லையா?
மா என்ன மாறி கேட்டேன் நான்.
வர சொல்ல நான் கூட்டிட்டு என்ன கேட்டா?
அது ஒத்துக்காது.
இல்ல என்ன ஓட்டு ஓட்டு வாந்தி ஓட்டு வாந்தி
ஏய் என்ன வலியா? ஓ சொல்லு என்ன வலியா?
ஓ ஓட்டு வலி ஓட்டு வலி வயிற்று வலி.
ஏய் வயிற்று வலி. ஆ வர என்ன கூட்டிட்டு வந்தா
ஓ
சொல்லு.
தேவதைகளே
ஆ வாங்கிடுவோம் பட்ட பட்டியா.
என்ன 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 சொன்னாங்க?
நீ போயிட்டு
என்னங்க இல்லையா?
என்ன இவ வாடி படிக்கிறவா? வாங்கி அடிக்கும் வாய்ந்த வாய்ந்த புது வாய்ந்த.
எப்படியா கிட்ட இருக்க முடியாது போது ஐயாமா.
ஏய் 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 ஏய்,
நான் நாடகத்துக்கு வரல.
ஏய் வரல. ஏம்மா
ஏய்
நான் வரல நாடகத்துக்கு.
தம்பியா?
வாடா வாடா.
நான் இல்லைம்மா. நான் இந்த மூணு நாளா என் கூத்து கேட்கறாங்கம்மா.
ஏன்டா வெல்ல?
ஜெய பாத்தீங்களா?
யாருக்கு?
கூத்த கேட்கறாங்க.
ஏய் வாடா மேல ஏறு.
எம்மா தம்பி இரு இரு அக்கா. ஊத்துக்கு வர வேற என்ன வேலை தெரியும் உனக்கு?
எனக்கு எல்லா வேலையும் தெரியும்.
என்ன வேலை தெரியா?
நான் ஒயின் ஷாப்ல சால்னா கடைப்பேன்.
ஒயின் ஷாப்ல சால்னா கடை வைக்கிறா?
சால்னா கடை.
என்ன கடை வைக்கிறா?
என்ன அப்படின்னு மனுஷன் கேக்குறீங்க?
என்னது எப்பா? ஏய் ஏந்திரு.
சத்தியமா எனக்கு தெரியாது. எனக்கு எனக்கு தெரியாதியா?
ஏன் தெரியாதா?
எனக்கு தெரியாதியா?
ஏன் தெரியாது? ஏந்திரு
அம்மா மினிமா.
ஏந்திரா ஏந்திரா.
ஐயோ சக்காலத்துக்கு அடிச்சு கேட்டாங்க. சி போகடி அப்படியே.
போடி மேல போ.
ஏய் சின்ன காட்டின கிளி சிரிக்கும் பச்சை கிளி மேடையிலே ஓடி வந்தால் ஆட்டமான.
சின்னன காட்டின கிளி சிரிக்கும் பச்சை கிளி ஆட வந்த மேடையிலே ஆட்டமாட.
காட்டின கிளி சிரிக்கும் பச்சை கிளி ஓடி வந்தால் ஆட வந்த வேலையில பாட வந்த மட்டும் அடையிலே ஓடி வந்தால்
நான் அழவரே அழவரே அழகே சிஞ்சனை எங்க ஊமுவா? எங்க ஊமுவா?
ஐயோ
ஏண்டா என்னடா என்னடா
அம்மா ஐயோ ஐயோ அடி ஆத்தாடி அம்மாடி அடி ஆத்தாடி அம்மாடி
என்னடா என்னடா பையா? என்னடா பையா?
ஆயிஷா போத்து கண்ணு மேல வச்சுருமாங்க.
என்ன ஆயிடுச்சா? அடிக்கிற பொட்டை ஏன் ஆச்சு?
ஏய் புள்ளப்பா
மானம்மா
ஏன் பாவா?
புள்ளப்பா, நாளைக்கு வரமாட்டான்.
ஏன் பாப்புல? நாளைக்கு வந்த வர்றோம் வர அடிப்பாரா? என்ன வருதியா?
ரகசியம் யாருமே பண்ணு.
இல்ல யாரும் கேட்க மாட்டாங்க என்ன.
சரி போகட்டா.
ஓ இங்க வா. தம்பி, என்ன காலதாமதம்?
ஆ
ஏன் காலதாமதம்?
இங்க காலதாமதம் இங்க தான் இருக்குதா?
கை போட்டுருந்தாங்க
கை வார்த்தை எங்களுக்கு தான் அப்படி போச்ச.
கோவ கை உடச்சிடுவாங்க. சொல்லு.
என்ன காலதாமதம் கேக்குறேன்.
ஆமா ஆமாண்டா, நான் தான் கேட்கணும், நீ தான் சொல்லணும்.
யாரு கேட்கணும்? யாரு சொல்லணும்?
ஏண்டா ராஜு காலதாமதம்?
யாரு கேட்கணும்?
நான் தான் கேட்கணும், நீ தான் சொல்லணும்.
யாரு சொல்லணும்? திருப்பி கேளு.
ஏண்டா என்ன காலதாமதம்?
யாரு கேட்கணும்?
நீ தான் கே நான் தான் கேட்கணும், நீ தான் சொல்லணும்.
யாரு சொல்லணும்?
நீ கேளுங்க.
ஏய், என்னடா காலத்தாமதம் உனக்கு?
யாரு கேட்கணும்?
டேய், இதை எனக்குமா? சரி போ. ஏடி,
இது என்ன சொன்ன? என்ன சொன்னாவா சொல்லு.
ஏடி, அவன் வெகுநேரக்காக விளையாட்டு பிள்ளை.
ஆமாங்க,
நாம வந்து வெகு நேரமாகிவிட்டது. எங்க செல்லுது வழக்கம்?
மலர் வேணும்.
அவனோடு சென்று மன்னரை சந்திக்க வேண்டாம்.
மலையில பெற்று ஆர்டர் படி
இந்த அழகான சோழ பார்த்து கொண்டு செல்ல வேண்டாம்.
ஆமா சொல்லட்டுமா?
ஓடி வா.
பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாளாக காத்திருந்து, நான் எத்தனை நாளாக காத்திருந்தேன்.
நாளான கன்னி பொண்ணு நானும் வாடாத ரோசா கண்ணு. நாளான கன்னி பொண்ணு நானும் வாடாத ரோசா கண்ணு. பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாளான காத்திருந்த நாளான கன்னி பொண்ணு நானும் வாடாத ரோசா கண்ணு. நாளான கன்னி பொண்ணு நானும் வாடாத ரோசா கண்ணு. அசரத வாசலடி அடப்போகும் விதியடி. அசரத வாசலடி அடப்போகும் விதியடி. இந்த பட்டத்து எனையோட நானும் பந்தயமா போட போறேன். இந்த பந்தயமா போட போறேன். பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாளான காத்திருந்த நாளான கன்னி பொண்ணு நானும் வாடாத ரோசா கண்ணு. நாளான கன்னி பொண்ணு நானும் வாடாத ரோசா கண்ணு. ரோஹிட்டி பச்சை குத்தி என் கணவனோட பெயர் எழுதி, கை நீட்டி பச்சை குத்தி என் கணவனோட பெயர் எழுதி. என் கணவன் சரியா இருந்தா நானும் கை நீட்ட காரணமா. என் கணவன் சரியா இருந்தா நானும் கை நீட்ட காரணமா. பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாளான காத்திருந்த நாளான கன்னி பொண்ணு நானும் வாடாத ரோசா கண்ணு. நாளான கன்னி பொண்ணு நானும் வாடாத ரோசா கண்ணு. ரோட்டில்
பச்சை குத்தி விமானோட பேரெழுதி
விரல் நீட்டி பச்சை குத்தி விமானோட பெயர் எழுதி.
விரலிக்கு பச்சை குத்தி விமானோட பேரெழுதி
எல் விமன் சரி யாரும் தான் நானும் விரல் நீட்ட காரணமாம். எல் விமன் சரி யாரும் தான் நானும் விரல் நீட்ட காரணமாம். பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாளான காத்திருந்த நாளான கன்னி பொண்ணே நானும் வாடாத ரோச கண்ணே. நாளான கன்னி பொண்ணே நானும் வாடாத ரோச கண்ணே.
ரோட்டிலே எட்டையிலே ரோகாயிலே
ரோட்டினிலே எட்டெழுதி ரோகையிலே எழுதி. நானும் மனமுருகி பாட வந்தேன் இந்த மையுருக நேரமெல்லாம் நானும் மனமுருகி பாட வந்தேன். பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாளான காத்திருந்த நாளான கன்னி பொண்ணே நானும் வாடாத ரோச கண்ணே. நாளான கன்னி பொண்ணே நானும் வாடாத ரோச கண்ணே.
ஏண்டி அக்கா,
ஆஹா.
ஏண்டி அக்கா, இந்த மலர் பத்தி ஆசையா வரலையா?
ஆ இருக்குடி, சொல்லட்டா?
இருக்கா சொல்லக்கா.
நான் சென்றாக பூத்துத்தான் குலுங்குறேன், நான் வந்தாக பார்த்துத்தான் வழங்குறேன். இது என்ன எண்ணி பாடும் பெண்மையில், இது உன்னை எண்ணி பாடும் பெண்மையில்.
நான் பாட வந்த பாவை தானுங்க, என் பாட்டு ரொம்ப ஜோறு தானுங்க.
நான் சென்றாக பூத்துதான் குலுங்குற, நீ வந்தாக பார்த்துதான் மழங்குற. அடி உன்னை எண்ணி பாடும் பெண்மையில், அடி உன்னை எண்ணி பாடும் பூ.
பக்கம் பக்கம் நெஞ்சில தீரல எட்டுக்கா உங்களை தான் எண்ணி எண்ணி பாடும். சொல்லுமையா நல்ல சொல்லு சொன்னா போதும்.
நான் சென்றாக பூத்துதான் குலுங்குற, அடி வந்தாக பார்த்துதான் வழங்குற. அடி உன்னை எண்ணி பாடும் பூங்குயில், நான் உன்னை எண்ணி பாடும் பெண்மையில். தனனா
நீ போகும் பாதை வந்து என் மனசு தொட்டதையா, நேற்று வர நெஞ்சில தீரல. நீ போகும் பாதை வந்து என் மனசு தொட்டதையா, நேற்று வர நெஞ்சில தீரல. எட்டுக்கா உங்களை தான் எண்ணி எண்ணி பாடும். சொல்லுமையா நல்ல சொல்லு சொன்னா போதும்.
நான் சென்றாக பூத்துதான் குலுங்குற, அடி வந்தாக பார்த்துதான் வழங்குற. அடி உன்னை எண்ணி பாடும் பெண்மையில், நான் உன்னை எண்ணி பாடும்.
அடுத்து மலர் வனம் போய் பார்க்கணும் வாடி.
வாங்க சாமி.
நாட்டுக்கு நல்லவன், கோட்டைக்கு வல்லவன், படைக்கு செல்ல வீரன் பைரவன் பேரோடு வடக்கே வெகு தொலைவில் இத்தாலியிலே கலப்பு திருமண தம்பதிகளுக்கு மகனாக பிறந்தான். அங்கு வாழ வழி இல்லை, உண்ண உணவில்லை, உடைக்க உடை இல்லாத காரணத்தினால் ஓடி வந்தேன் இந்த தென்னாட்டிற்கு. அந்த நேரம் ஒரு நாட்டு மன்னன் மறு நாட்டோடு போரிட்டார். அவனால் வெற்றி பெற முடியவில்லை. அந்த நேரத்தில் அவனுக்கு உறுதுணையாக போரிலே கலந்து வெற்றியை செய்தேன். அதற்காக இந்த கபிலமலை தீவை எடுத்து ஒப்படைத்துட்டு நாட்டு மன்னன் சென்று விட்டார். அவர் சென்ற நாள் முதல் இதுவரை இந்த கபிலமலை தீவை ஆளக்கூடிய பைரவன் வாழ்ந்து வருகின்றேன். ஆனால் இதை விட பெரிய நாட்டுக்கு பேரரசனாக திர வேண்டும் என்ற பேராசை இந்த மனிதனை குடிகொண்டிருக்கிறது. காலம் வரும், நேரம் வரும், அந்த நாட்டை பார்த்துக் கொண்டிருக்கிறேன்.
டொலாக்கு டொலாக்கு
டாக்கு பத்தினி டோலு மையா டோலு ஆ டோலு மையா டோலு டோலாக்கு டிமிக்கு தாரடி அங்கே முத்தம்மா இடுப்ப சுத்தி பைய பாரடி. ஏய்
டோலாக்கு டோலு பத்தினி டோலு மையா டோலு அடி டோலு மையா டோலு டோலாக்கு நிமக்கு தாரணி அடி முத்தம்மா என் இடுப்ப சுத்தி பையன் பாரு.
டாக்கு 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 டோலாக்கு டாக்கு பத்தினி டோலு மையா டோலு ஆ டோலு மையா டோலு டோலாக்கு டிமிக்கு தாரடி அங்கே முத்தம்மா பைய பாரடி.
அல்லபலையா சத்தா சத்தா சத்தா
சசிகலா மாலா ஏய்
சசிகலா மாலா வாங்கி தர கோலா
வாங்கி தர கோலா நூறு வண்ண கோலா எம்மா ஆண்டோவில கோலா டோலாக்கு டோலாக்கு டாக்கு
அடி டோலு மையா.
டோல்.
பாவிகளே.
ஓ ஓ ஆ ஆமா
டேய், ஏண்டா அத இருக்காருல்ல, என்ன பாடி வந்து பண்ணி என்ன கொடுப்பாரு?
டோலாக்கு
கேக்குறா என்ன கொடுப்பாரு?
ஆ அந்த லெவடியால பாடி இருந்தது.
வானொலி பெட்டி.
வானொலி பெட்டியில பாடி இருந்தது. அதே உற்சாகத்திலே ஓடி ஓடி வந்துட்டேன்.
அதே அதே பாடல் ஓடி வந்து.
அதே பாடலோட இங்க வந்துட்டோம்.
சரி, எனக்கு முன்னே வரக்கூடியவன் ஏன் கால தாமதம்?
ஆமா ஆ போடு.
ஏய், என்ன எனக்கு முன்னே வரக்கூடியவன் ஏன் கால தாமதம்?
ஆ ஆமா காலதாம ஏன் கேக்குறீங்க?
ஏ ஏன் கேட்கக்கூடாதா?
அதை ஏன் கேக்குறீங்க? கேளுங்க கேளுங்க.
ஆ சரி சொல்லு.
என்ன தெரியுமா, எங்க வீட்லயும் ரொம்ப நாளா எங்க ஆயாவுக்கு ஒரு வேலை வந்தது.
ஆ ஆ ஆ ஏண்டா ஆயிரம் கடை வேலை வந்து ஆ
ஆமா, வேலை வர வேலை வரணும் எம்லாபுரம் ஆபீஸ்ல எழுதி போட்டு அந்த வேலையே கிடைக்காம ரொம்ப நாளா ஆயிடுச்சு.
ஆ கிடைக்காம ரொம்ப நாள் ஆயிடுச்சு.
தொண்ணூறு வயசுல வருது வேலை.
அட பாவி, டேய் போய் சேர நேரத்தை வேலை வந்து ஆ ஆ வழி இல்ல.
ஆ ஓ வேலை வந்துருச்சு. என்ன பண்றது, வேற வழி இல்ல. ஆமா, அதனால எங்க ஆயாவுக்கு எங்க திரும்ப வேலை வந்தது?
ஆ ஆ
ஸ்கூல்ல,
என்ன பள்ளிக்கூடத்துல பாடசாலை.
பாடசாலையில. ஆமா, வேலை வந்துருச்சு.
ஆ ஆ என்ன வேலை?
என்ன வேலைன்னு கேக்குறீங்க?
ஆ
மணி அடிக்கிற வேலை.
டேய் டேய் டேய், வயசான நேரத்துல மணி அடிக்கிற வேலை.
ஓ ஆமா, பெல் அடிக்கிற வேலை,
சரி, ஏண்டா ஏதோ ஒண்ணு அரசாங்க வேலை.
அரசாங்க வேலை வந்துச்சே.
ஆ
எங்க ஆயாவுக்கு ஒரே குஷி, சந்தோஷம் அதிகமாகி போச்சு.
ஆ சந்தோஷம் ஆகி போச்சு.
அதனால என்னாச்சு தெரியுமா, பார்த்தேன் பார்த்தேன் ஒன்னா பண்ணாங்க.
ஆ ஆ ஆ ஆ
வேலை வந்துருச்சு. வேலை வந்த நேரத்துல என்ன பண்ணாங்க, அவங்கள பல் அடிக்கணும்.
நேரத்திலே ஆ ஆயிடுச்சு.
மணி பத்து மணி ஆயிடுச்சு, பல் அடிக்கணுமே, என்ன பண்றது?
ஆ ஆ சரி சொல்லு.
அங்க கவனிக்கிற அங்க கவனிக்கிற
ஆ அது ஒரு என்ன பண்றது தெரியுமா? பல்லடிக்கணும். பல்லடிச்சு பார்த்தா எந்த ஒரு ஆயுதமும் கிடையாது.
பார்த்தா கிடையாது.
ரெண்டே ரெண்டு கம்பி மட்டும் தான் இருந்தது.
ரெண்டே கம்மி இருந்தது.
ஆமா, அந்த கம்பியை குடிஞ்சு எடுத்தாங்க.
எட்டாங்க எட்டல
எட்டி எட்டி பார்த்தாங்க, எட்டல. எட்டி என்ன பண்ணாங்க, மணி அடிக்க முடியல, என்ன பண்றது?
முடியலையே.
உடனே பாவாடை தூக்குனாங்க. கிளி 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 கிளி.
அதுக்கான ஒரு வேலை என்ன ஆட முடியும்.
அதுதான் பெல் அடிக்கிற வேலை. ஓ
நம்ம நாடு சிற்றரசு.
ஆமா
ஆனால் ஒரு பெரிய நாட்டுக்கு பேரரசு தேடி பேராசை படுத்த வந்து விட்டது.
ஆமா ஆமா ஆமா.
ஆனால் எனக்கு ஒரு தம்பி இருக்கிறார்.
என்ன தம்பி?
ஏய் விஷக்கொடி என்று அவனை நானே உடனே.
ஓ, இசக்கொடி. அப்படியே அப்படியே.